இப்பிரதேச சபையின் நாலாவது சபை அமர்வினை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய அமர்வு சில வேளைகளில் எனது தலைமையில் நடைபெறுகின்ற இறுதி அமர்வாக இருக்கலாம். 16/6/2025 அன்று இப்பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டு முதல் இன்று வரை இப்பிரதேசத்திற்காகவும் இப்பிரதேச மக்களுக்காகவும் உளப்பூர்வமாக இரவு பகலாக பணியாற்றி வந்துள்ளேன். இக்குரிய காலப்பகுதிக்குள் பல பாரிய அடிப்படை தேவைகளை இப்பிரதேசத்துக்காக தங்கள் அனைவரது மேலான ஒத்துழைப்புகளோடு முன்னெடுத்து அம்முயற்சிகளில் காத்திரமான வெற்றிகளையும் அடைவுகளையும் பெற முடிந்துள்ளது. இதற்காக அருள் புரிந்த வல்ல இறைவனுக்கும் ஒத்துழைப்புகள் வழங்கிய உங்களுக்கும் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளேன். எனது அரசியல் பிரவேசம் என்பது திட்டமிட்டிருக்கப்படாத ஒரு விடயமாகவும் அதனைத் தொடர்ந்து தவிசாளர் என்ற பொறுப்பும் திடீரென்று வந்து சேர்ந்ததுமாகும். மக்கள் ஆணை மூலம் எனக்கு வழங்கிய இப்பொறுப்புகளை ஒரு அமானிதமாக கருதி அதனை முடிந்தவரை சிறப்பாக நிறைவேற்றிய திருப்தி எனக்குள்ளது. சிதைந்து சின்னாபின்னமாகி கிடந்த இச்சபையின் நிர்வாக பொறுப்புகளையும் ஆபத்தான கட்டத்தில் இருந்த சபையின் நிதி நிலைமைகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் மறுசீரமைப்பதற்கும் செயலாளர் பொறுப்புகளையும் உத்தியோகத்தர்களின் பொறுப்புகளையும் நானே செய்ய வேண்டிய இக்கட்டான நிலைமை இப்பிரதேச சபையில் இருந்ததையும் அதை சீர் செய்து தற்போது வருவதையும் நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். அடுத்ததாக திருத்தம் செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற வட்டார தேர்தல் முறை சட்ட ஏற்பாடுகளின் கீழ் எந்த கட்சியைச் சேர்ந்தவரையும் எந்த கட்சியினரும் ஆதரிக்க முடியும் என்ற ஜனநாயக எல்லைக்குள் நான் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டது சட்டப்படியானதாகும். இருந்த போதிலும் இக்குறுகிய காலப்பகுதிக்குள் பல அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இச்சபையின் கௌரவ உறுப்பினர்களுடைய கருத்து வேறுபாடுகள், விமர்சனங்கள் மற்றும் சிலரது ஒத்துழையாமை என்பவற்றுக்கு மத்தியில் தவிசாளருடைய கடமைகளையும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் நான் சந்திக்கும் சவால்களும் நெருக்கடிகளும் உளரீதியான சுமைகளும் வலிகளும் மிக அதிகமாகவே என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து இன்று வரை நமது மக்களுக்கான பணிகளை நிறைவேற்ற கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் இப்பிரதேச மக்களின் நலனுக்காக இப்பிரதேச சபை முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் கௌரவ சபை உறுப்பினர்களுக்கு பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். இன்றைய நிலையில் இப்பிரதேசத்திலும் இப்பிரதேச மக்களிடையேயும் சபையின் கௌரவ உறுப்பினர்களிடையும் நான் இச்சபையின் தவிசாளராக நீடிப்பேனா என்ற விடயமே பேசுபொருளாக உள்ளது.
தற்போதைய நிலவரப்படி இவ்விடயத்தை தீர்மானிப்பது சுயமாக நான் இராஜினாமா செய்து அல்லது தேர்தல் திணைக்களம் தனக்கு கிடைக்கப்பெற்ற அறிவிப்பின் பிரகாரம் நடவடிக்கைகளை மேற்கொள்வது அல்லது நீதிமன்றம் இவ்விடயத்தில் சட்டப்படியான தீர்மானம் ஒன்றை மேற்கொள்வது என்ற மூன்று நிலைகள் உள்ளது. இம்மூன்று நிலைகளில் ஒன்றை தெரிவு செய்வதும் தீர்மானிப்பதும் என்னுடைய தனிப்பட்ட முடிவில் உள்ளது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு வாக்களித்த மக்கள் தவிசாளர் பொறுப்பினை எனக்கு வழங்கிய தரப்பினர் இப்பிரதேச சபையின் தவிசாளராக நான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஆலோசனைகளும் ஒத்துழைப்புகளும் வழங்கி வரும் இப்பிரதேச சமூக முன்னோடிகளின் கருத்துக்கள் என்பவற்றை விரிவாகவும் ஆழமாகவும் பரிசீலித்து இவ்விடயத்தில் முடிவொன்றை மேற்கொள்ள உள்ளேன். அதுவரை, அதாவது இப்பிரதேச சபையின் தவிசாளர் பொறுப்பில் நான் இருக்கின்ற இறுதி நாள் வரை உங்கள் அனைவரதும் மேலான ஒத்துழைப்புகளோடு பிரதேச மக்களுக்கான எனது கடமைகளையும் பொறுப்புகளையும் உறுதியோடு நிறைவேற்றும் தெளிவோடு நான் இருக்கின்றேன் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையில் நான் அல்லது தேர்தல் திணைக்களம் அல்லது நீதிமன்றம் இவ்விடயத்தில் முடிவினை மேற்கொள்ளும் வரை இவ்விடயம் தொடர்பாக இச்சபையில் விவாதிப்பதோ சமூக ஊடகங்களில் இது பற்றி ஆராயப்படுவதோ தேர்தல் திணைக்களத்தின் அல்லது நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விடயங்கள் என்பதால் இதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பிரதேச மக்களுக்காகவும் இப்பிரதேசத்துக்காகவும் உங்கள் அனைவரதும் மேலான ஒத்துழைப்புகளோடு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள், நடவடிக்கைகள் என்பவற்றுக்கு நாட்டின் அரசாங்கமும் மாவட்ட அபிவிருத்தி குழு மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் வழங்கி வரும் ஒத்துழைப்புகளோடு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் பிரதேசத்தின் அத்தியாவசிய மற்றும் அடிப்படை பிரச்சினைகளையும் தேவைகளையும் அடையாளப்படுத்தியதோடு அவற்றில் கணிசமானவை நிறைவேற்றப்பட்டும் வருகின்றன. இச்சபையில் தவிசாளர் பொறுப்பில் நான் தொடர்ந்தாலும் அல்லது வேறொருவர் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டாலும் இதுவரை முன்னெடுக்கப்பட்டு வரும் பணிகளும் இனிமேல் முன்னெடுக்கப்பட வேண்டிய பணிகளும் இன்னும் துரிதமாகவும் வினைத்திறனோடும் முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்தின் தேவையாகும். எமது மக்களின் எதிர்பார்ப்புகளையும் சபையின் மக்கள் பிரதிநிதிகளான எமது கடமைகள் பொறுப்புகளையும் மீண்டும் வலியுறுத்தி எனது தலைமையுரையினை நிறைவு செய்வதற்கு முன்னர் எனது பணி தொடர்ந்தால் தொடரட்டும், முடிந்தால் முடியட்டும் என்பதை மலையளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவு ஆனாலும் கலங்க மாட்டேன் என்ற வரிகளை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர்ந்து.